பே அரு பீச்சுல கடை வச்சிருக்கிறேன் நம்மகிட்ட இருக்க வச்சு சேவை செஞ்சு அதுக்கப்புறம் சேவன் என்ற அடையாளத்தோடு தொடர்ந்து சாலையோரம் வசிக்கிற மக்களுக்கு ஒரு நாள் இடாம உணவு கொடுத்து நிறம் அதுக்கப்புறம் இந்த சாலை ஓரத்தில் இருக்கிறவங்க மரணத்தின் வேலையில் அநாத பிணைம் என்பது போல் நாலு மணி நேரம் ஈமிச்சு ஒரு வண்டி ஏற்ற கூட ஒரு நிதானம் இல்லாம இருக்குது அதனால சகோதரத்தை இந்த மாதிரி ஓபன் பண்ண போறேன்னு சொன்னாரு சகோதர செலவிலேயே அமலுக்கு வாங்கி கொடுத்து அதோட திறப்பிழா இன்னைக்கு குடுத்துட்டேன் ஆனா நான் வழங்கிட்டு காலப்படுவேன் போல வேலை எல்லாமே கண்டிப்பா ஆக்சுவலா இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேரோ சேவகன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பசங்க சேர்ந்து சூப்பரா விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க அதே வந்து இருக்க எல்லாருமே வந்து உணவு கொடுத்துட்டு இருக்காங்க நான் பார்த்துருக்கேன் நிறைய விஷயங்கள் வந்து பாத்துருக்குறேன் ஸோ அவங்க வந்து ஒரு அமர ஊட்டி வேணும்னு என்கிட்ட கேட்டிருந்தாங்க ஸோ நானும் எவ்வளவு வருதுன்னு பாருங்க நான் காசு கொடுத்துறேன்னு சொன்னேன் ஸோ அது வந்து ஒரு ஒரு மாசமா நம்ம ஃபாலோ பண்ணி இன்னைக்கு தான் கொடுத்துருக்கறோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த வண்டி வந்து எந்த விதமான அமௌண்ட்டோ எதுவுமே கிடையாது இலவசமா எல்லாருக்குமே ஒரு என்னது வாழும்போது எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சாக்கும்போது சந்தோஷமா தான் சோ அதுக்காக ஒரு இலவசமா அமர்வு பற்றி என் செலவோட சொந்தமா கொடுங்கன்னு நினைச்சேன் அதுவும் இப்படி ஒரு அற்புதமான உள்ளங்களை என்கரேஜ் பண்றது தானே எனக்கு ஒரு எதுவுமே இல்லை இது எந்த விதமான அரசியல் நோக்கமும் எந்த விதமான எதுவுமே கிடையாது இது கடைசி வரைக்கும் நம்மளை சம்பாதிக்கிறது சேவை செய்யுன்ற ஒரே நோக்கம் மட்டும் தான் சோ இந்த மாதிரி நிறைய ஊர்ல நிறைய பசங்க வந்து சூப்பரா செஞ்சிட்டு இருக்காங்க சோ அதுக்கான உங்க பலர் எல்லாம் பாத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை தாண்டி வேற அச்சீவ்மெண்ட் எதுவுமே இல்ல ரொம்ப நன்றி பிரதர் இதுக்கப்புறம் உங்க வண்டி நீங்க தான் பாத்துக்கோங்க நன்றி பிரதர் தேங்க்யூ நம்ம வேலை இதானே நம்ம வேலை கடைசி வரைக்கும் சம்பாதிக்கிறத பண்ணிட்டே இருக்கோம் அதை பண்ணிட்டே இருப்போம் அது நம்ம ஒண்ணுமே இல்லை ஐயோ ஐயோ அதான நமக்கு அரசியல் நோக்கம் எதுவுமே கிடையாது அந்த அளவுக்கு அறிவு கிடையாது அவனுக்கு ஆளு இருந்தா ரொம்ப சாதாரண ஆளு சம்பாதிக்கிறது கடைசி வரைக்கும் சினிமால சம்பாதிக்கிறது எல்லாத்தையுமே மக்களுக்கு செய்யணும் அவ்வளவுதானே ஏன்னா மக்கள் பட பிஜனால வாங்கிட்டு